Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டீ கடைகளில் கிடைக்கக்கூடிய kajada recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு விஸ்கு யூஸ் பண்ணி இந்த முட்டையை நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு இனிப்புக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் சர்க்கரை, 3 ஏலக்காவை சேர்த்து நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு அதை நம்ம அடித்து வச்சுருக்கிற முட்டையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டையும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வரட்டும். முட்டை ஸ்மெல் நமக்கு அதிகமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம வந்து இது ஏலக்காய் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வாசனை இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் எசன்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா அடித்து எடுத்ததும் ஒரு கப் மைதா, கொஞ்சம் உப்பு, பேக்கிங் சோடா கொஞ்சமாக, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ரவை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ரவை நம்ம ஆட் பண்ணுறதுனால மேலே நமக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கும். அதனால் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு வாசனைக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு இது எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்ததும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நமக்கு மாவு கையில் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அதனால் லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளித்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு கையில் ஒட்டுற பதத்துக்கு இருக்கணும், கொஞ்சம் நெகத்தியமாகவும் இருக்கணும். இதுதான் சரியான பக்குவம். இப்போ மாவை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊறினதும் நமக்கு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். மாவு கையில் ஒட்டுறோன்றதுனால நம்ம தண்ணியில் கையை நனைச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து மீடியம் ஹீட்டில் இருக்கிற எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஓவர் ஹீட்டாக இருந்துச்சுன்னா மேலே மட்டும் நமக்கு பொரிஞ்சு வரும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதனால் மீடியம் ஹீட்லேயே வச்சு அதை மெதுவாக வறுபட்டு எடுங்க. அது லைட்டாக கொஞ்சம் இந்த மாதிரி நகர்த்தி நகர்த்தி விட்டிங்க அப்படின்னா அதிலே தானாக கிராக் ஃபார்ம் ஆகி நமக்கு டீ கடைகளில் கிடைக்கக்கூடிய kajada மாதிரி நமக்கு சூப்பராக கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா வறுபட்டு வந்துருச்சு, கிராக்கும் ஃபார்ம் ஆகிடுச்சு, நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராகவும் வந்துருச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான், டேஸ்டியான kajada ready ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.